நண்பா, இன்னைக்கு பார்க்க போகிறது யாருக்கு பார்சல் அனுப்ப போகிறோம்னா, கோபி நம்ம யூடியூப் கஸ்டமர் நம்ம சேனலை பார்த்து டூல்ஸ் வாங்கியிருக்காரு. என்னென்ன உளின்னு பார்க்கலாம். நான் எதுக்கு இந்த உளியை வச்சு மறைச்சிருக்கேன்னா, அதில் அட்ரஸு ஃபோன் நம்பர் இருக்குது. அதனால் இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா வேலை நம்மளுக்கு ஈஸி. இப்போ அவர் முதல்ல வாங்கின உளி என்னன்னு பார்ப்போம். ஃபோர் எம்எம் கீத்துளி ஒன்று வாங்கியிருக்காரு. இந்த இருக்குது ஃபோர் எம்எம் கீத்துளி ஒன்று. அடுத்து வந்து சிக்ஸ் எம்எம் கீத்துளி ஒன்று. நைட் நேரமாச்சு, கொஞ்சம் கிளியர் கிளியராக இருக்கான்னு பாருங்கள். அடுத்து பஞ்ச் கம்பி வந்து சிக்ஸ் எம்எம். இதில் வந்து ஃபோர் எம்எம் இருக்குது, சிக்ஸ் எம்எம் இருக்குது. இது சிக்ஸ் எம்எம்லேயே வந்து கொஞ்சம் பெருசு, யானை காலுக்கு சாமிக்கு எல்லாத்துக்கும் கரெக்டாக வச்சுக்கலாம். இது வந்து நெக்லஸ் பஞ்ச் கம்பி சாமி. இது வந்து ஸ்டார் பஞ்ச் கம்பி டென் இன்ச். அடுத்து வந்து ரெண்டு பிசுறு கம்பி வந்து அது ஃப்ரீயாக கொடுக்குறோம். இது வந்து இந்த ஒரு பத்து உளி பதினஞ்சு உளி வாங்கினா ஃப்ரீயாக கொடுத்துருவேன். இது நம்ம ரெடி பண்ணுறது ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது ரெண்டு. அடுத்து வந்து ஃபோர் எம்எம் கம்பி இந்த இருக்குது ஃபோர் எம்எம். இது வந்து மிஷின் பிளேடு நான் ரெடி பண்ணுறது. இந்த இதெல்லாம் கிரைண்டிங்லாம் பிடிச்சிருவேன், ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இது வந்து நல்லா டெம்பர் நிற்கும், அதுக்காண்டி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இதோட லென்த்து வந்து ஒரு ஏழு இன்ச்சு இருக்கும் லென்த்து. ஏன்னா அந்த உளி சைஸு பாருங்கள், உளி சைஸுக்கும் அதுக்கும் ஒரு ஒரு இன்ச்சு கம்மியாக இருக்கும். இது வந்து உளி. இது வந்து நம்ம மிஷின் பிளேடில் பண்ணுறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ஸ்ட்ரென்த்து நல்லாயிருக்கும். ஒரு வாட்டை தீட்டினோம்னா மழுங்காது, டெம்பர் இறங்காது, நல்லா லைஃப் வரும். அதுக்காண்டி இது மிஷின் பிளேடை வாங்கி நான் ரெண்டாக கட் பண்ணி இந்த சைடெல்லாம் கிரைண்டிங் பிடிச்சி பட்டை போட்டு இதை நான் வந்து ரெடி பண்ணி விற்கிறேன். இது வந்து ஃபோர் எம்எம் கம்பி உளி. அடுத்து சிக்ஸ் எம்எம் கம்பி உளி இது. அடுத்து வந்து சுள்ளு குழவு ஃபோர் எம்எம் இந்த இருக்குது சுள்ளு குழவு ஃபோர் எம்எம். அடுத்து சிக்ஸ் எம்எம் சுள்ளு குழவு இந்த இருக்குது. அடுத்து வந்து காலிஞ்சி குழவு இந்த இருக்குது, காலிஞ்சி சுள்ளு குழவு. டேப்பர் குழவுல வந்து four mm six mm taper குழவு. ஒரு தேங்காய் நார் ப்ரெஸ்ஸு கேட்டிருந்தாங்க. இதோட விலை வந்து எழுபது ரூபா. நான் வாங்கி விற்கிறனால ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கூட தான் விற்பேன். எழுபது ரூபா. இது வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கல.
அடுத்து வந்து புளியங்கட்டை கேட்டிருந்தாங்க. இதோட விலை வந்து நூறுரூவா. ஒன்றைக்கு ஒன்றரை சைஸு, நீளம் வந்து பதினஞ்சு இன்ச்சுக்கு மேலே இருக்கும் லென்த்து. நல்லா லைஃப் வரும் கட்டை. பிளாஸ்டிக் பொடியோட இது நல்லாயிருக்கும். பிளாஸ்டிக் பொடி வந்து நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா வரும். கோயம்புத்தூரில் தான் கிடைக்கும். நம்ம வந்து ம மரக்கட்டை. இது வந்து நான் கிரைண்டிங் பிடிச்சி கொடுத்துருவேன். அருவை கோடு இருக்குது பாருங்கள், அது கிரைண்டிங் பிடிச்சி கொடுத்துருவேன். நான் யூஸ் பண்ணுற கட்டை மாதிரியே நல்லா சைனிங்காக வலுவழுப்பாக இருக்கும். இந்த லக்கில் பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். தோதா இப்போ இப்போ பிசுறுலாம் இருக்குது, கையில் குத்தும். நான் கிரைண்டிங் பிடிச்சி கொடுத்துருவேன். ஒரு எக்ஸ்ட்ரா பழைய கட்டை இருந்தால் கேட்டாப்புல, அந்த பழைய கட்டை ஒன்று கிடந்துச்சு, அதையும் கொடுத்து விட்ருவோம் அப்படின்ட்டு கொடுக்குறேன். ஒரு நாகம் அந்த ஆசை கேட்டாங்க, பழைய ஆசை இருந்தால் தாங்கன்னு. நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். பழைய ஆசை இருந்தால் தாங்க அப்படின்னாப்புல. வேலை கற்றுக்கிட்டு இருக்காரு ரொம்ப கஷ்டப்பட்டு. அதனால் இந்த ஆசு பழைய ஆசு நான் வந்து இதை யூஸ் பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்கள், டேட்டு ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு வரைஞ்ச டிராயிங் நாகம் வந்த ஆசு. என்கிட்ட ஒரு அஞ்சு ஆறு ஆசு இருக்குது. அதனால் இந்த இதை ஒன்றை வந்து அந்த அந்த தம்பிக்கு கொடுக்குறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட அந்த வீடியோ முடியுது. பார்சல் பண்ணிவிட்டு அதையும் ஒரு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு பில்லு அவங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். தொடர்ந்து பாருங்கள் வீடியோவை. சொல்ல மறந்துட்டேன், இந்த இந்த ரெண்டு உளி வந்து நான் இந்த கட் பண்ணதில் வந்து லென்த்து கம்மி. இதை பாருங்கள், இது வந்து கட் பண்ணி விற்கிறது, அதனால் அது லென்த்து கூட இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் லென்த்து கம்மியாக இருக்கும், ஒரு அஞ்சு இன்ச்சு தான் இருக்கும். இது வந்து நம்ம ஏதாச்சும் சுத்தம் பண்ணுறதுக்கு, ஊன்றதுக்கு, தோன்றதுக்கு இதை வச்சுக்கலாம். இது ஃப்ரீயாக கொடுக்குறேன். இதுவும் அதே மாதிரி, இது ரொம்ப நைஸு வளையும். இது ஏதாச்சும் சின்ன சின்ன சாமி செதுக்கிறதுக்கு நைஸ் வேலைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா நைஸுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் ஊன்றதுக்கு தாங்காது. இது ரெண்டும் ஃப்ரீயாக கொடுக்குறேன் அந்த பையனுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது என்கிட்ட உள்ள நாகம் வந்த டிராயிங். இதில் தான் அதில் ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன். இப்போ அவங்க அனுப்பி விட்ட ஃபோட்டோ அது பார்சல் போய் சேர்ந்துருச்சுன்னு.